கார்த்திகை தீபம் தினத்துல மாவிளக்கு வைக்கிறதுக்காக மாவிளக்கு செய்யலாம். பாத்திரத்துல ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுக்கலாம். அரிசி ஊறுனதும் தண்ணி வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில இந்த மாதிரி பரத்தி ஆற விட்டுக்கலாம். அரிசி ரொம்ப ஆற வேண்டியதில்லை. கை இப்படி வச்சு எடுத்து பார்த்தா அரிசி ஒன்று ரெண்டு கையில ஒட்டணும். இந்த அளவுக்கு ஆறுனா போதும். அரிசியை மிக்சி ஜார்ல சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவு வெல்லம் சேர்க்கணும். இந்த அளவு தான் சரியா இருக்கும். வெல்லம் அதிகமாக சேர்த்துட்டாலும் விளக்கு ஷேப் வராது, தண்ணி விட்ட மாதிரி ஆயிடும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சில இருந்து எடுத்துட்டு ரெண்டு மூணு தடவை ஸ்பூன் வச்சு உள்ள தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா சாஃப்டா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச மாவை ஒரு தட்லேயோ இல்லை கிண்ணத்துலயோ எடுத்துக்கலாம். நம்ம எந்த சைஸ்க்கு விளக்கு பிடிக்க போறோமோ அந்த அளவுக்கு நம்ம முதல்ல ஒரு உருண்டை பிடிச்சிக்கணும். இது கூட நெய் சேர்த்துட்டு நல்லா பால் ஷேப்ல பிடிச்சிக்கலாம். இப்போ நான் பண்றல இதே மாதிரி கட்டை விரல் வச்சு நடுவுல ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படியே நம்ம சுத்திட்டு பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு விளக்கு ஷேப் வந்துடும். நெய் வேணும்னா கூட கையில கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே ஷேப் பிடிச்சிக்க வேண்டியதா. நம்ம செய்து வச்சிருக்க விளக்க வாழை இலை இல்லைன்னா வெற்றிலையில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அதுல வச்சுக்கணும். இப்போ விளக்குலயும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். உள்ள நடுவுல நெய் சேர்த்துட்டு நூல் திரியோ அல்லது பஞ்சு திரியோ உள்ள வச்சுக்கலாம். விளக்கு ஏத்திட்டு கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை செய்துக்கலாங்க. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.